நம்ம வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இந்த தூய தமிழ் அந்த மக்களை முத முதல்ல பாஸ்போர்ட் எடுத்து 2014ல் நான் கிடச்சிச்சு சவுதி அரேபியாவுக்கு. சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெடிக்கல்லாம் போட்டு விசாலாம் எடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு நம்ம நேராக கிளம்பி சவுதி. ஹலோ மக்களே, குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சரிங்களா? மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து 2:10 ஆகுது. நம்ம வெளியே வந்திருக்கோம், மேடத்தை கூட்டிக்கிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்காங்க, அதனால் வந்திருக்கேன். நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை வரலாறுல பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இந்த தூய தமிழ் தான் நமக்கு வரமாட்டேங்குது, அதனால் அது வாய் வந்து இதாகுது. தூய தமிழை விட்டுருவோம், நம்ம நாட்டு தமிழே பேசுவோம். சரிங்களா? நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து கரெக்டாக 2024ல், ஆமாம் 2014, சாரி 2014ல் நான் வந்த மக்களை. முத முதல்ல பாஸ்போர்ட்டு எடுத்து 2014ல் நான் வச்ச மொதல் ஜித்தாவில் தான் நான் கால் வச்சேன். ஜித்தாவில் ஒரு எப்படி ஒரு ஆமாம் கிட்டத்தட்ட 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2014, இப்போ 2011 வருஷம் ஆகுது. போன மக்களை, நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து சொல்ல முடியாத பிரச்சனை. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்தாச்சு. சரிங்களா? ஆமாம், வெளியே வந்துட்டு நமக்கு ஒரு விசா வந்து கிடச்சிச்சு சவுதி அரேபியாவுக்கு. சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சவுதி ரியால் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 14 ரியால் 15 ரியால் போச்சுன்னு நினைக்கிறேன் 2014ல். அப்போ வந்து 22 இந்த மாதிரி சம்பளம் அப்போ நல்லாயிருக்கும். சார் 22 ரூபாவா? நான் வாங்கின போதெல்லாம் ஒரு 8 ரூபா 9 ரூபா சம்பளம் தான் வாங்கினேன் பழைய கம்பெனியில். சரி 20 ரூபா கிடைக்குதே, 22 ரூபா கிடைக்குதேன்னு சொல்லி நம்ம வந்தாச்சு. நமக்கு தெரிஞ்ச ஆளு விசா எடுத்தார், எடுத்துட்டு நம்ம வந்தோம். சரிங்களா? நம்ம விசா எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரின்னு சொல்லி மெடிக்கல்லாம் போட்டு விசாலாம் எடுத்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம நேராக கிளம்பி சவுதிக்கு வந்தாச்சு மக்களை. ஜித்தாவில் வந்து நான் இறங்குறேன். எப்போ ஏறுறேன்? எனக்கு வந்து சென்னையில் தான் டிக்கெட் போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது ட்ராவல்ஸில் போடும்போது சென்னையில் டிக்கெட் போட்டாங்க. சென்னையில் டிக்கெட் போட்டு அங்கேருந்து எங்கே போனேன்? கொழும்பு. கொழும்புல இருந்து நேராக ஜித்தா, 2 கனெக்டிங் ஃப்ளைட்டு. கொழும்பு டு ஜித்தா வந்து இறங்கிட்டேன். நைட்டு வரேன், ஒரு டிசம்பர் மாதம், நல்லா ஞாபகம் இருக்குது, 2014, அதுவும் டிசம்பர் தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2014 டிசம்பர் மாதம் 21ஆந்தேதி 22ஆந்தேதியோ நான் வந்து இறங்குறேன் சவுதி அரேபியாவில். சரியான பனி. எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. சவுதியில் இப்படி ஒரு பனி பெய்யுங்கிறது எனக்கு தெரியாது. சரியான பனி, ஒரு ஜாக்கெட்டை கொண்டு வரல, ஒரு ஜர்க்கின் கொண்டு வரல, எதுவுமே நான் கொண்டு வரல. குளூரான குளிர், ஏர்போர்ட்டில் எமிக்ரேஷன் பண்ணுறதுக்காக செம்ம குளிர்.
ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷனுக்கு நிற்கிறாங்க க்யூ, அது நிற்கிது நிற்கிது, அவ்வளோ க்யூ நிற்கிது. இறங்கின எல்லாமே இமிக்ரேஷனுக்கு வராங்க. அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா ஒரு 3 மணி நேரம் கழித்து தான் இமிக்ரேஷன் முடிஞ்சிச்சு. இமிக்ரேஷன் முடிஞ்சு எல்லாம் அவங்க கேட்குறதுக்கு நமக்கு பதில் தெரியல, நம்ம பேசுகிறதுக்கு அவனுங்களுக்கு பதில் தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைமில் அவங்க அரபி பேசுகிறது நமக்கு தெரியாது, நம்ம தமிழ் பேசுகிறது அவங்களுக்கு புரியாது, இங்கிலீஷ் நாலேஜும் இல்லை அவங்களுக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம ஏதோ தத்த பத்த தத்த பத்தான்னு பேசி எதுக்கு வந்திருக்க, என்ன பண்ணியிருக்க அப்படி இப்படின்னாங்களா. அது இப்போ தான் புரியுது, அப்போ எனக்கு புரியல. எதுக்கு வந்திருக்கேன்னாங்க, பாப்பா பாப்பா பாப்பான்னு புரிஞ்சிச்சு. சரி போன்னு சொல்லி சீலை குத்தி அமுச்சு விட்டான். வந்து இறங்கிட்டேன். நைட்டு ஒரு 2 மணி இருக்கும் மக்களை. ஆமாம், சவுதி டயத்துக்கு 2 மணிக்கு வந்து இறங்குறேன். இறங்கின உடனே என்னோட கஃபிலோட தம்பியான் அவர் வந்து கூட்டு போனார். கூட்டு போய் வீட்டில் இறக்கி விட்டார். இறக்கி விட்டுட்டு வீட்டில் இருந்த சாப்பாடு, கப்சான்னு ஒரு சாப்பாடு இருக்கும் இங்கே ஊர் ஃபேமஸ்ஸு, கப்சா இருக்கும். வீட்டு சாப்பாடு எனக்கு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். ஆனால் அந்த வீட்டில் வந்து மொத்தம் 3 டிரைவர், என்னோட சேர்த்து 3, 2 பேர் இருக்காங்க. ஒருத்தன் வந்து யூபிக்காரன், இன்னொருத்தர் வந்து பாகிஸ்தானியா காஷ்மீரோ அந்த ஊருக்காரு. சரிங்களா? இதில் காஷ்மீரை நல்லா நோட் பண்ணிக்கிங்க, ஓகேவா? காஷ்மீர்காரர் தான் நம்மளோட அந்த ரூமில் 3 பேர் இருக்கிறதுல நான் ஒரு 3வது பேர். வீடு கிடக்கு கடல் மாதிரி பெருசு, வண்டி நிற்கிது, ஒரு 6-7 வண்டி. நான் போன நேரமாக ஜித்தால செம்ம மழைங்க, டிசம்பர் மாதம். அன்னைக்கு நான் போய் அடுத்த நாள்லேருந்து மழை. என்னை ஒரு நாள் விட்டாங்க, 2 நாள் விட்டாங்க. சரின்னு பசாமல் இருந்தேன். எனக்கா அழுகையான அழுக, தேம்பி தேம்பி அழுகுறேன், இவன்கிட்ட சொல்லி அழுகுறேன், அவன்கிட்ட சொல்லி அழுகுறேன். அப்படி தாண்டா இருக்கும், ஒன்றும் இல்லைடா, அப்புறா இப்புறான்னு அவனுங்க ஹிந்திக்காரன் சொல்கிறாங்க. எனக்கா ஊர் நினப்பா வருது, ஊர் நினப்பு வந்துக்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் நான் ஊருக்கு போகிறேன்டா, என்னை விட்டுருங்கடா, எனக்கு இது ஒத்து வரல அப்படின்னு நானும் புலம்பிகிட்டே இருக்கேன். வந்த நாள்லேருந்து அவனால்ட்ட புலம்புறேன், நானும் புலம்பிகிட்டு இருக்கேன். சரின்னு இது பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா வேலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள்லேருந்து ஒரு கிழவன் ஒருத்தன் இருந்தான் மக்களை அந்த வீட்டில், கெட்ட ஜாதி பையன். ஆமாம், அவன் என்ன பண்ணான் தெரியுங்களா கிழவன், அவன் ஹேண்டிகிராஃப்ட் போல இந்த வண்டியில் தான் வந்தார். அந்த கிழவன் என்ன பண்ணார் தெரியுங்களா? சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாரு, சலான்னு சொன்னார், எல்லாம் சொன்னேன், எல்லாம் பண்ணேன். அவர் பேசினது எனக்கு புரியல. அவன் ஹிந்திக்காரன், ஹிந்தி கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சதுனால அந்த ஹிந்திக்காரன் டிரான்சாக்ஷன் பண்ணான், நமக்கு டிரான்சாக்ஷன் பண்ணால். நான் சொன்னேன், நல்லா இருக்கேன்டா, அப்படி அப்புறம் எந்த ஊர் எப்படின்னா நான் மத்ராஸே அப்படி இப்படின்னு சொன்னேன் அவன்கிட்ட, கிழவன்ட்ட. ஓகேன்ட்டான். சரின்னு சொல்லிட்டு வீட்டை கழுவு அப்படின்ட்டு வீட்டை வராண்டாவாக கழுவ விட்டாங்க. நானும் அவனும் 3 பேர் சேர்ந்து கழுவுனோம். அது கிடக்குங்க கடல் மாதிரி உக்காந்து. நம்ம வீட்டு வராண்டாலாம் ஏமாத்தரோம், அது வராண்டா இருக்குது அவ்வளோ பெருசுக்கு. போட்டு இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா அது நம்ம டிரைவர் வேலைன்னு கூப்பிட்டு வந்துட்டு வராண்டா பிடிச்சி இழுக்க விட்றாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு செய்யலைன்னா இது இது பண்ணுவான் அவனுங்கெல்லாம். அவன் நான் சொன்ன பார்த்தீங்களா காஷ்மீர், அவர் வந்து 10 வருஷமாக இருக்கார் அந்த வீட்டில். வீடு நல்ல வீடு தான், பிரச்சனைலாம் இல்லை, நல்ல வீடு தான் அப்படின்னு சொல்கிறாரு. நமக்கு மரமண்டையில் ஏறலை, நம்ம மரமண்டையில் ஏறலை, நம்ம காதில் உழுவலை. நமக்கு தான் ஊருக்கு போகிற நினப்பு வந்துருச்சு. அப்புறம் அதை போய் என்னத்தை போய் நம்ம செய்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வண்டியெல்லாம் துடைக்க விட்டாங்க, வண்டியை துடைச்சேன், எல்லாம் பண்ணேன் சரின்ட்டு. அப்புறம் ஒரு நாள் வந்து அவனை வண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னால், அந்த அவன் பேருனா அந்த காஷ்மீர்கார் தான் இருந்தார். அந்த காஷ்மீர்கார் என்ன பண்ணார், உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? நான் ஓட்ட தெரியுன்னு. அப்போ வந்த புதுசில் நமக்கு இந்த ஊரில் வந்து லெஃப்ட் சைடு ஸ்டேரிங்க சவுதியில். நம்ம இந்தியாவில் வந்து ரைட் சைடு, ஆமாம் ரைட் சைடு ஸ்டேரிங்கு. அப்படிங்கும்போது நான் ரோடெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு, எனக்கு பிடிப்படலை. எப்படின்னா அந்த ஊர் ரோடெல்லாம் நம்ம ஊர் ரோடு மாதிரி சின்ன சின்ன இமிக்கினாலாம் இல்லை. எப்படின்னா நம்ம ஊர் சர்வீஸ் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, பைபாஸு, அந்த அளவுக்கு தான் ஏரியாக்குள்ளேயே ரோடு இருக்கும். நம்ம இருக்கிற பைபாஸ் அளவு ரோடு தான் நம்ம அவங்க ஏரியாக்குள்ளேயே ரோடு, பெரிய பெரிய ரோடு. இங்கே வந்து ரைட் சைடு திரும்புகிற மாதிரியே தான் ரோடு இருக்கும். நம்ம ஊர்லலாம் லெஃப்ட் சைடு திரும்புகிற மாதிரி, ஏன்னா நம்ம ஊரில் ரைட் சைடு ஸ்டேரிங்னால லெஃப்ட் சைடு திரும்புகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே ரைட் சைடு ஸ்டேரிங்னால எல்லாமே ரைட் சைடில் திரும்புகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது நான் ஓட்ட விட்டான், நானும் தட்டு தடுமாறி ஓட்டினேன். சரி நல்லா ஓட்டுறான் போல் அப்படின்னு நான் போய் அந்த கிழவன்ட்ட சொல்லிட்டாரு, நம்ம ஓட்டுறாருங்க, நான் ஓட்டுறாப்புல அப்படின்ட்டு. அங்கிட்டு ஒரு நாள் 2 நாள் விட்டார். விட்டுட்டு நைட்டு 12 மணிக்கு கூப்பிட அவனை அப்படின்னு சொல்லிட்டு ஜித்தாலேருந்து நேராக மக்காவுக்கு வண்டியை விடுன்ட்டார். அவன் மக்காவில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது போல், அவங்களுக்கு என்னன்றது தெரியல. மக்காவுக்கு விடுனாரு. போகும்போது அவங்க பையன் ஓட்டிகிட்டே போனார். ஓனரோட பையன், தாத்தாவோட பையன் ஓட்டிகிட்டு போனார். பின்னாடி வந்து தாத்தாவோட ஒய்ஃபு உட்காந்தாங்க, பாட்டி, அந்த பாட்டி உட்காந்தாங்க. ஒரு பசங்க 2 பேர் வந்தாங்க, அவ்வளோதான் மொத்தத்தில். எல்லாமே வந்துட்டு போனோம். போயிட்டு அங்கே இங்கே ஜித்தாலேருந்து மக்காவுக்கு வந்து கரெக்டாக 1 மணி நேரம் தான் மக்கள், 50-60 கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு நாள் போனனால எனக்கு தெரியல, அவ்வளோதான் வரும். 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் நேராக கொண்டு போய் அந்த ஆஃபீஸில் இறக்கி விட்டாங்க. இறங்கிட்டேன். அங்கே போனோடனே அங்கே ஒருத்தர் வேலை பார்க்குறவரெல்லாம் இருந்தார். சாப்பிட்டேன்னா சாப்பிட்லன்னா அப்புறம் அந்த குப்பூசு முத முதல்ல வந்துச்சு, காஞ்ச ரொட்டி, அந்த சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த காஞ்ச ரொட்டி நமக்கு வந்துச்சு. சரின்னு சொல்லி குழம்பு கொடுத்தாங்க. அதையும் தின்னுபிட்டு கொஞ்ச நேரம் படுத்தேன். திரும்ப விடிய காலம் 4 மணிக்கு வண்டி எடுத்தாங்க. கொஞ்சம் தூரம் ஓட்டினோடனே உனக்கு ஓட்ட தெரியுமான்னாரு. என்கிட்ட ஸ்டேரிங்கை கொடுத்துட்டாரு அவங்க பையன். சரி ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஓட்ட சொன்னார். நேராக ஓட்டு கொண்டு வந்து காலையில் ஃபஜ்ருக்கு கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்றேன். இறக்கி விட்டுட்டு தான் அப்போ தான் நான் தூங்குறேன். எனக்கு போன புதுசில் சாப்பாடு சமைக்க தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஏதோ ஒரு ஆசையில் நான் ஊருக்கு வந்துட்டேன், சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டேன். சரிங்களா? அப்புறம் என்ன பண்ணேன், சாப்பாட்டுக்கு ஜாமான்லாம் கொடுத்தோடனே சோறை வடிக்கிறேன். சோறை வடித்தா எப்படி நம்ம ஊர் பொங்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எப்படி வடிக்கிறதுன்னு தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, அப்படி ஆகிப்போச்சு நம்மளோடது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஒரு வழி தெரியல. அப்புறம் அவன் என்ன பாகிஸ்தானி இருந்தார், அந்த ஆள் காஷ்மீர்காரர் இருந்தாரா. அப்புறம் அவர் ரொட்டியும் குப்புசும் கொடுத்தாரு. அப்புறம் அவர் ரூமில் வந்து எனக்கு சோறு சமைக்க தெரியலடான்னு சொல்லிட்டு அவன் கூட உட்காந்து 2-3 நாளாக நான் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேன். நான் கரெக்டாக 15 நாள் மக்களே சவுதியில் இருந்தது. நான் 15 நாள் தான் அழுவகையான அழுவையும் வந்துக்கிட்டே என்னால் அடக்க முடியல, இருக்க முடியல. ஏன்னா அந்த வறண்டாவை 3 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்க அந்த வறண்டாவை கார் நிப்பாட்டுற வறண்டாவை காரெல்லாம் எடுத்து வெளியே விட்டுட்டுக்கப்புறம் அதை கழுவணும். நாங்கள் இது என்னடா அது வறண்டா இவ்வளோ பெருசாக இருக்குது, நம்ம எப்படா என்னடா பண்ணுறது? ஆனால் 3 பேர் சேர்ந்து தான் கழுவுற மாதிரி தான் இருந்துச்சு. அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவன் சொன்னான், டேய் வீடு நல்லா வீடுறா, இருந்துட்டு நீ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லீவு கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு. ஏன் மண்டையிலையா ஏறலை, எனக்கு ஊருக்கு போகிற நினப்பு. இங்கே வந்து நம்ம வண்டி ஓட்டுன்னு சொல்லி வறண்டாவெல்லாம் கழுவுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக போச்சு. அப்புறமா என்ன நினச்சேன், சொன்னேன், நான் இருக்க முடியலடா, நான் ஊருக்கு போகிறேன்டா அப்படி இப்படிடான்னு சொல்லி. அப்புறம் கொண்டு போய் கிழவன்ட்ட சொன்னான், அவனை பணத்தை கட்டிட்டு போக சொல்லு, நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் ஆச்சா புச்சான்னு சொல்லி அங்கிட்டு 2 நாள் நான் ஒரே அழுகையான அழுகை அவன்கிட்ட சொல்லி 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 ஒரு வழியாக டிக்கெட்டை போட்டான் மக்களே. என்ன 2-3 நாள் சென்று டிக்கெட்டை போட்டான். ஒன்றுமே சொல்லலை, டிக்கெட்டு நேராக கைக்கு வந்துருச்சு. அவன் கொண்டு வந்து கொடுத்துட்டான், இந்தாடா அப்படின்னு சொல்லி. நைட்டு 12 மணிக்கு மும்பைக்கு போட்டிருக்காரு. சவுதியிலேருந்து நேராக மும்பை. இந்தியானா இவங்களுக்கு பொதுவாக எல்லாமே இந்தியா தான். நம்ம ஊர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு கிடையாது. இந்தியாவா அட்ரா பேம்பு பெங்களூருக்கு எதுனா பாம்பேக்கு அடி அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேக்கு அடிச்சிட்டாரு. டேய் என் ஊர் மெட்ராஸுரா, நான் வந்து பாம்பே கிடையாதுடா அப்படின்னு இவன்ட்ட சொல்கிறேன். அங்கேருந்து எனக்கு 450 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் வரும் எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு.
எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பாஷை தெரியாது, ஒன்றும் தெரியாது, ஹிந்தி வச்சுட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு அந்த ஊருக்கு டிக்கெட் வேணாம், மெட்ராஸில் போட்டு போகிறேன், கிளம்பு போட்டு கொடுத்துட்டான், இவ்வளோ தான் டிக்கெட்டு, நீ கிளம்பு, இல்லைன்னா அவன் ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு. என்கிட்ட கையில் காசு வேறு எதுவுமே இல்லை மக்களே, கையில் 10 பைசா இல்லை. அப்போ அந்த புண்ணியவான் தான் நல்லா ஒரு மனுஷன் என்ன பண்ணா, இந்தா என்கிட்ட ஒரு 50 ரியால் இருக்குது வச்சுக்க அப்படின்னா. அப்புறமா நான் என் பேக்கில் பார்த்தா ஒரு 10 ரியால் 20 ரியால் கிடந்துச்சு மக்களே. நேராக ஏர்போர்ட்டில் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்ததில் அப்போ உள்ள காசுக்கு எவ்வளோ 1000 சில்லறை என்னமோ வந்துச்சு. எல்லாத்தையும் கொடுத்தேன். 10 ரூபா கமிஷன் எடுத்துக்கிட்டான் ஏர்போர்ட்டில், சவுதி ஏர்போர்ட்டில் எல்லாமே. இப்போ 10 ரியால் என்னமோ சரி ஆமாம் 10 ரியால் கமிஷன் எடுத்துகிட்டு மீதி கொடுத்துட்டான். 1500 ரியால் என்னமோ வந்துச்சு. நேராக அங்கேருந்து டிக்கெட் எடுத்தேன் சென்னைக்கு. 350 350 என்னமோ அன்ரிசர்வ் தான், ரிசர்வேஷன் கடையில் எதுவும் கிடையாது, அன்ரிசர்வு செம கூட்டம். ஏறிட்டேன். ஏறி உக்காந்தா 2 நாள் ஆகுறது நம்ம சென்னைக்கு வர்றதுக்கு. 1:30 நைட்டு ஃபுல்லாக வந்துச்சு, வந்து இறங்கிடுச்சு. இறங்குனதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு வழியாக மூச்சு வந்துச்சு. அப்பா அதுக்கப்புறம் சவுதிக்கே வேணான்னு சொல்லிவிட்டு நம்ம பழைய கம்பெனிக்கு பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அந்த ஓனர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணா நான் வந்துட்டேண்ணே ஒரு ஊருக்கு. ஏன்டா அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் சரியில்லைண்ணே, செட் ஆகலைண்ணே, பயமாக இருக்குது, வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சரின்னு சொல்லிவிட்டு அந்த கம்பெனியில் திரும்ப 2 வருஷம் குப்பை கொட்டினேன் மக்களை. பழைய கம்பெனியில் போயிட்டு 2 வருஷம் குப்பை கொட்டினேன். திரும்ப வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னு சொல்லி திரும்ப சவுதிக்கு நான் வந்தேன். அந்த வீடியோ பார்ட் 2ல் நான் வரும், சரிங்களா? ஓகே மக்களே, இந்த பாருங்கள், என்னோடய கதையை கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி என்னங்கிறத உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க.